விஜய் டிவியின் முன்னணி தொகுப்பாளர்களில் ஒருவரான பிரியங்கா வசி என்பவரை இப்போ திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்க பல ஆண்டுகளா விஜய் டிவியில தொகுப்பாளினியா தொடர்றதுக்கு காரணம் அவங்களுடைய திறமையான பேச்சு தான் சொன்னாக்கா அது மிகையாகாது. சிரிச்சுக்கிட்டே பேசுற அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கினே இருக்கலாம் என தோணும்.
பேசாம நம்மளும் நம்ம வீட்ல இருந்து இந்த மாதிரி கூட்டம் வந்து ஏதாவது செய்வோமா?
விஜய் டிவியும் அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டா மணிமேகலை பிரியங்காவுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையின் போது பிரியங்கா பக்கம் தான் விஜய் டிவி இருந்தாங்க. தொகுப்பாளினி பிரியங்காவுக்கு நடைபெறும் இந்த திருமணம் மூன்றாவது திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு பயில்வான் ரங்கநாதன் தெரிவிச்சிருக்காப்ல. அது எந்த வகையில உண்மை அப்படின்னு புரியல. 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 2022ல அவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க. இப்போ 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வசி என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா அறிவிச்சிருக்காங்க. அதே போல இவர்களுடைய திருமண வீடியோக்களும் இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. பயில்வான் ரங்கநாதன் அவர்களுடைய குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.